லாக்டவுனுக்கு முன்னாடி பின்னாடி. ஸோ இந்த கோவிட் டைம்ல என்ன நடந்துச்சு? பிள்ளைகள் ரொம்ப மோசமாயிட்டாங்க என்று அர்த்தம். உம்மா பக்கத்துல இருந்து, பாப்பா பக்கத்துல இருந்து, ரோட்டுக்கு அதாவது கர்ஃபியூ போடப்பட்டிருக்குது, எல்லாமே போடப்பட்டிருக்குது. எப்படி புள்ள தப்பான புள்ளையா மாறிச்சு? ஆனா இயல்பாக இப்ப நாங்க ஸ்கூலுக்கு போறாங்க, மதரசா போறாங்க, பள்ளிக்கு போறாங்க. இப்ப அவங்க தவறு செய்யறதை விட கூடுதலான தப்பான ரூட்ல அப்ப அந்த பிள்ளைகள் அவங்களோட மைண்ட் செட் மாறிக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? போன்ல இருக்கிற எல்லாம் இல்ல. போன்ல என்ன பிரச்சனை? போன்ல எதை பார்த்தாங்க அவங்க? போன் தான் காரணம்டா. போன்ல எவ்வளவோ ப்ராஸ் அண்ட் கான்ஸ், நன்மையும் இருக்கு கெடுதியும் இருக்குது. அதுல உள்ள என்னத்தை பார்த்தாங்க? என்ன பிரச்சனை? கேம்ஸ்ல ஆடினாங்க, வேற மூவி, ஆன்லைன் கிளாஸ்ல போனாங்க, சரி அதுல டீச்சர்ஸ் இருந்தாங்க, ஓகே. மூவிஸ், பிள்ளைகள் ஒன்று விளையாடினா கேம் விளையாடி இருப்பாங்க, அடுத்து மூவி பார்த்திருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு சொன்னேன், பிரெயின் வாஷ். ஒரு பையனை அவரோட வயசுக்கேற்ப அவரை சரியா புரிஞ்சு என்ன பண்ணலாம், அதுக்கேற்ப அவரை கவர்ந்து உள்ள கெடுத்தா இவர் சொல்றதெல்லாம் அவர் செய்வார். நான் சொல்றது விளங்குதா? ஒரு புள்ளைய கவர்ந்துட்டோம்னா, இப்ப கவர்ந்தவர், நான் கவர்ந்துட்டேன்டா, நான் என்னெல்லாம் சொல்றேனோ அதெல்லாம் அவர் செய்ய ஆரம்பிப்பார். ஸோ கதாநாயகர் சிம்பிளா கவருவார். ஸ்பெஷலி இளம் வயது வரப்போக்கில் அவங்களுக்கு லீடர்ஷிப் தேவைப்படும். சாதாரண பறவை பறக்கிறது நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு கூட்டமா பறவை பறக்க போக்குல முன்னாடி ஒரு பறவை பறக்கும், பின்னாடி ஒரு கூட்டம் பறவை பறக்கும். இந்த முன்னாடி பறக்கிற பறவையை நீங்க பார்த்துட்டீங்கன்னா அவர் வந்து லீட் பண்ணி முன்னாடி போவார். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் பின்னாடி வந்துருவார், பின்னாடி உள்ளவர் முன்னாடி வருவார். ஏனென்றா முன்னாடி போறவங்க அவர் செலவடிச்சு டயர்டாகி முன்னாடி போவார். ஸோ இப்படி ஒரு ஷேப்ல வரும் சயின்டிபிக்கலி. பின்னாடி போறவங்க அந்த காத்தை வெட்டிட்டு முன்னாடி உள்ளவர் போவார். காத்து வெட்டுறதுக்கு ரொம்ப எனர்ஜி தேவை வரும். பின்னாடி உள்ளவங்க இப்படி ரெக்கையை வச்சுட்டு போவாங்க. அவர் டயர்டாக அவர் பின்னாடி வர இன்னொரு போவர் முன்னாடி போயிட்டு காத்தை வெட்டும். இந்த மாதிரி இளைஞர்களுக்கு லீடர்ஷிப் தேவை. அவங்களுக்கு முன்னாடி ஒரு ஆள் வருவார். அவங்க வந்து யாரு அதாவது பிரசிடென்ட், செக்ரட்டரி, ட்ரெஷரர் எல்லாம் பிரிக்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட உள்ள ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு ஆளை முன்னுக்கு போடுவார். சாதாரண ஒரு பொடியன் இப்போ பான் வாங்க போனா 5 பேரோட போவாங்க. ரொட்டி வாங்கிட்டு வரப்போக்குள்ள 5 பேரோட வருவாங்க. இதே 50 வயசு வாப்பா பான் வாங்க போறதுக்கு 10 பேரை கூட்டிட்டு போவாரு. அவர் மட்டும் தான் போவார். அவரே 18 வயசுல இருக்கிற நேரத்துல 5 பேரோட போயிருப்பாரு. பொதுவா அவங்க ஒரு டீமா இருக்க ஆசைப்படுவாங்க. சோ இந்த படத்தை பார்த்து சிரிக்க அவங்க லீடர் யாருண்டா, கதாநாயகர் தான் லீடர். கதாநாயகர் என்ன சொன்னாலும் பையன் செய்வான். இதுதான்.